தரமான சம்பவம் செய்ய காத்திருக்கும் இந்தியா. இரண்டாயிரத்தி முப்பத்தைந்திலே உலகமே இந்தியாவை திரும்பி பார்க்கும். இராணுவத்தில் ஓர் புரட்சி சம்பவம் நடக்குது. M S M E நிறுவனங்களுக்கு அடித்த ஜாக்பாட். ஆச்சரியமூட்டும் தகவலை அடித்து சொல்கிறார் ரிட்டையர்ட் மேஜர் மதன்குமார். கோவை பொள்ளாச்சி ரோட்ல இருக்கிற ரத்னம் கிராண்ட் ஹால்ல பாதுகாப்பு தளவாட உற்பத்தி கண்காட்சி நடக்குது. மூன்று நாள் நடைபெறும் இந்த எக்ஸ்போவை SIDA என்கிற தனியார் நிறுவனம் நடத்துது. தினமும் காலையில பத்து மணியில ஆரம்பிச்சு ஆறு மணி வரை எக்ஸ்போ திறந்திருக்கும். எக்ஸ்போல சுமார் ஐம்பது ஸ்டால்கள் போடப்பட்டிருக்கு. இந்தியாவோட முப்படை பிரிவுகள் சார்பில் ஆறு ஸ்பெஷல் கான்ஃபரன்ஸ் நடத்துறாங்க. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு தேவையான பாதுகாப்பு உபகரணங்கள் எக்ஸ்போஸ்ல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கண்காட்சி M S M E நிறுவனங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். ஒரு பொருள் தயாரிக்க மூலப்பொருட்கள் எப்படி வாங்குறது, அதற்கான டெண்டர்ல எப்படி பங்கேற்கணும், ஜெம் போர்ட்ஸ்ல ரெஜிஸ்டர் செஞ்சு எப்படி தரச்சான்று வாங்கணுங்கிறது வரைக்கும் எல்லாமே அந்தந்த ஸ்டால்ல சொல்றாங்க.
ஆஹ் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல SIDA அமைப்பு, ஒரு தனியார் அமைப்பு, ஆஹ் மூன்று நாட்கள் பாதுகாப்புத்துறை சம்பந்தப்பட்ட ஒரு Defence எக்ஸ்போ பண்றோம். டிசம்பர் நாலு, அஞ்சு, ஆறு கிராண்ட் ரத்னம் ஹால் கோயம்புத்தூர்ல. இது ஏன் கோயம்புத்தூர்ல பண்றோம் அப்படின்றதுக்கான ஒரு ஸ்பெசிஃபிக் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் இந்தியாவுடைய ஒரு மிக முன்னோடியான மேனுஃபேக்சரிங் ஹப், ஒரு தொழில் முனைவர்களோட இடம். உதாரணத்துக்கு நீங்க கோவிட் அப்ப பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கோவிட் ஆரம்பித்த காலத்துல இந்தியா முழுவதும் மாஸ்க் தட்டுப்பாடு அப்படின்றது இருந்துச்சு. வெறும் ஒரு இருபத்தஞ்சு நாள்ல அந்த மாஸ்க் மேனுஃபேக்சரிங்கை கற்றுக்கிட்டு இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுக்க வந்து நம்ம மாஸ்க்கை சப்ளை பண்ணி அஹ், பல லட்சக்கணக்கான உயிர்களை காப்பாற்றின ஒரு நகரம் தான் கோயம்புத்தூர். தொழில் முனைவோர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நகரம். ஸோ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணியிருக்கோம் இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று நாட்கள் அஹ், முப்படைகளை சேர்ந்த உயர் இராணுவ அதிகாரிகள் Defence ப்ரொக்யூர்மெண்ட்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கை சின்ன குழந்தைக்கு கைப்பிடிச்சு கூட்டு போகிற அளவுக்கான ஒரு விளக்கத்தை கொடுக்கறதுக்கு மூணு நாள் அவங்க இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆறு கருத்தரங்குகள் நடத்துகிறோம், ஸ்பெஷல் கருத்தரங்குகள் Defence இல் வந்து எப்படி நீங்கள் வந்து ஒரு தொழில் முனைவராக மாறலாம் அப்படின்ட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா Defence பப்ளிக் செக்டர் யூனிட்ஸ்னு சொல்லக்கூடிய அரசு பொதுத்துறை நிறுவனங்கள், பிஇஎல், கொச்சின் ஷிப்யார்ட் போன்ற பல நிறுவனங்கள், அவங்க நிறுவனத்துக்கு என்ன மாதிரியான பாதுகாப்பு தளவாடங்கள் தேவை, ஸ்பேர் பார்ட்ஸ் என்ன தேவை, அது போன்ற விஷயங்களை டீட்டெயிலாக விளக்குறாங்க. ப்ளஸ் நீங்கள் வந்து ஒரு வெண்டராக டைரெக்டாகவே என்ரோல் பண்ண அளவுக்கான ஆஹ், ஒரு மூணு நாள் கருத்தரங்குமே இங்கே நடக்க இருக்குது. மூணாவது எடுத்தீங்க அப்படின்னா, ஆஹ், பல தனியார் நிறுவனங்கள் இன்னைக்கு Defence தொழில்நுட்பத்தில் இருக்காங்க. கோயம்புத்தூர்லேயே பல வெற்றிகரமான நிறுவனங்கள் இன்னைக்கு ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இராணுவத்துக்கான ட்ரோன் தேவை அப்படின்றது மிக அதிகமாக இருக்குது. ஒரு பத்து லட்சம் ட்ரோன்ஸ் அளவுக்கான தேவை அப்படின்றது இருக்குது. ஸோ அதில் ஒரு கணிசமான பங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து போயிட்டு இருக்கு. ஸோ பல சிறு நிறுவனங்கள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், இந்த Defence ஸ்டார்ட் அப்பில் ஐடெக்ஸ் அப்படின்னு சொல்லி இந்தியன் Defence ஸ்டார்ட் அப் சேலஞ்சுன்னு சொல்லக்கூடிய அதில் வெற்றி பெற்ற பதினைந்து மிக முக்கியமான ஆட்கள் இங்கே இருக்கிறாங்க. பல கல்லூரிகள், சாய்ராம் போன்ற பல கல்லூரிகள் இதில் பங்கேற்கிறாங்க. அமிர்தா யூனிவர்சிட்டி எல்லாருமே. ஐஐடி பாலக்காடுடைய டைரக்டர் இப்போ தான் அவர் பேசி முடித்தார். அவர் ஐஐடி என்னென்னலாம் பண்ண ஹெல்ப் பண்ண முடியும், ஐஐடி மற்றும் மாணவர்கள்லாம் சேர்ந்து தொழில் முனைவோர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ண முடியுன்றதை அவங்க சொல்கிறாங்க. இது மாதிரி எல்லாரையுமே ஒருங்கிணைத்து இந்த மூணு நாட்கள் ஒரு Defence மேனுஃபேக்சரிங்கில் இன் கோயம்புத்தூரை இந்தியாவுடைய நம்பர் ஒன் நகரமாக மாற்றத்துக்கு ஒரு ஒரு லட்சம் கோடி இந்திய மதிப்பு உள்ள ஒரு வர்த்தகத்தை ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள வெறும் கோயம்புத்தூரே பண்ணணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய அப்ஜெக்டிவ். இது அரசு எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகள் மட்டும் நிச்சயமாக பத்தாது. அதனால தான் தனியார் அமைப்புகள், தன்னார்வலர் நாங்கள் எங்களை போன்றவங்க இதை ஒன்றா இணைச்சு இந்த ஒரு பிளாட்ஃபார்மை கிரியேட் பண்ணுறோம். இது ஒரு பெரிய எக்கோ சிஸ்டம் உருவாகணும். வரக்கூடிய காலங்களில் யுத்தங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை நம்ம நோக்கி போயிட்டு இருக்கோம். அப்போது இந்தியாவுடைய போர்களை, யுத்தங்களை நம்ம இந்திய ஆயுதங்களை வச்சு செய்கிறது தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அந்த இடத்துல கோயம்புத்தூர் தொழில் நகரத்துக்கு ஒரு மிக முக்கியமான பங்கு இருக்குது. அதோடைய வெற்றிக்காக தான் இப்போ அனைவரும் இருக்கும். அனைவரும் இது பொதுமக்களுக்குமே ஒரு அவேர்னஸாக இருக்கும். வந்து பாருங்க, உங்களுடைய குழந்தைகளை கூட்டுவாங்க. அப்போ தான் அவங்களுக்கும் ஒரு ஒரு Defence செக்டர் அப்படின்னு ஐடி தொழில்நுட்பத்துறைன்னு சொல்லி நம்ம ரொம்ப அதிகமாக ஐடி சார்பாக போயிட்டுருக்கோம் நம்ம பொருளாதாரம். அது நல்லது கிடையாது. இப்போ ஒரு எம்எஸ்எம்இ எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த Defence டிபார்ட்மெண்ட்டில் என்ன தேவை அப்படின்றது தெரியாது. இப்போ நீங்கள் கருத்தரங்களை போய் பார்த்தீங்க, அந்த காம்பனண்ட்டில் என்ன மாதிரி மெட்டல், என்ன மாதிரி மிஷினிங் தேவை அப்படின்ற எல்லாத்தையுமே அவங்க நேரடியாக உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுப்பாங்க. ரெண்டாவது வெண்டர் ஆன்போர்டிங் ப்ராசஸ் நம்ம சொல்லுவோம். ஒரு அரசு துறை அப்படின்றது கொஞ்சம் டைம் எடுக்கக்கூடியது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணி எப்படி நீங்கள் வந்து உங்களுடைய நிறுவனத்தை ஒரு சப்ளையராக அரசு நிறுவனத்தில் ரெஜிஸ்டர் பண்ணலாம், டெண்டரில் எப்படி நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணணும், சலுகைகள் என்னென்ன இருக்குது, மானியங்கள் என்னென்ன இருக்குது, தொழில் முனைவர்களுக்கான மானியம், பெண்களுக்கான மானியம், ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கான மானியம்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக ஒரு எம்எஸ்எம்இக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு உண்டான அது எல்லாமே இங்கே வந்து கிடைக்கும். ரெண்டாவது, ஏற்கனவே இப்போ நீங்கள் வந்து பம்ப் மேனுஃபேக்சரிங்கில் இருக்கிறீங்க, இல்லை நான் வந்து அக்ரிகல்ச்சரில் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அவங்களுக்கு மாற்றா இன்னொரு துறையில் நான் போகணும்னு விருப்பப்படுறவங்களுக்குமே இது ஒரு நல்ல துவக்கமாக இருக்கும்.
மத்திய அரசு சார்பில் என்ன மாதிரியான நடவடிக்கை இதுக்கு எடுத்துட்டு போறாங்க சார்?
மத்திய அரசு மிகப்பெரிய லெவலில் இதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அஞ்சு வருஷம் முன்னாடி பாதுகாப்பு துறையில் நீங்கள் ஒரு தயாரிக்கணும் அப்படின்னா அதற்கான எந்த ஒரு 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 இதுவுமே இல்லாமல் இருந்துச்சு, ஒரு துவக்கமே இல்லாமல் இருந்துச்சு. இன்னைக்கு நாம வந்து அரசு நிறுவனங்களை போய் தேடி போகிறத விட அரசு நிறுவனங்கள் எல்லாமே இன்னைக்கு வரக்கூடியதை நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த அளவுக்கு முப்படைகளுக்கு அவங்க முழு சுதந்திரம் அதிகாரம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் போய் தவறாமல் கலந்துக்குங்கன்னு சொல்லிட்டு பல இராணுவ தளவாடங்கள் நம்ம வெறும் குடியரசு தின அணுகுகளை மட்டும் பார்க்குறதெல்லாம் இன்றைக்கி நம்ம இங்கே வச்சிருக்கிறோம். நீங்கள் துப்பாக்கியெல்லாம் எடுத்து நீங்கள் ஃபஸ்ட் ஹேண்டாக ஃபீல் பண்ணலாம். ஸோ ஒரு தொழில்துறையில் குறிப்பாக இராணுவத்தில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை கடந்த ஒரு அஞ்சு வருஷத்தில் பார்த்துட்டு இருக்கிறோம். வெறும் ஒரு ஆயிரத்தி அறநூறு கோடி ஏற்றுமதி அளவுக்கு இருந்த நம்மளுடைய இது இது இன்னைக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு மடங்கு உயர்ந்து இருபதாயிரம் கோடி அளவுக்கான இராணுவ தளவாடங்களை அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். கோயம்புத்தூரை சேர்ந்த பல நிறுவனங்கள் அமெரிக்காக்கெல்லாம் எப்போ ஏற்றுமதி செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ வெறும் உள்நாட்டு வாய்ப்பு மட்டும் கிடையாது, வெளிநாட்டு இதையும் சேர்த்து நம்ம இந்தியா முன்னெடுக்கணும், ஒரு பெரிய வல்லரசாக வரணும் அப்படின்றதுல மத்திய அரசு இப்போ எடுத்திருக்க முன்னெடுப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மற்றும் சென்னை ரெண்டு Defence காரிடர் இருந்தாலும் சென்னை வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சர்வீசஸ் செக்டர், ஐடி அந்த மாதிரி இதில் இருக்குது. மேனுஃபேக்சரிங் அப்படின்றது கோயம்புத்தூரில் தான். அந்த வகையில் மத்திய அரசு கோயம்புத்தூர் கொடுத்துருக்க முன்னெடுப்பு அப்படின்றது நிச்சயமாக நம்ம பாராட்டணும்.
சார், இந்த கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு எந்த வகையில் பயன்படும் இந்த கண்காட்சிகள்?
இப்போ கல்லூரி மாணவ மாணவர்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐடி தொழில்துறையில் நம்ம தொண்ணூறுகள்லேருந்து ஒரு பெரிய ஒரு ஜேர்னி ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே இருந்திருக்கும். எந்த துறையில் நீங்கள் இன்ஜினியரிங் பண்ணாலும் எல்லாருமே ஐடி துறைன்னு போகக்கூடிய இருக்குது. இப்போ ஐடி துறை அப்படின்றது பல சவால்களை சந்திச்சிருக்கு. குறிப்பாக ஏஐ, நீங்கள் எந்த ஒரு வேலையை நீங்கள் ரிப்பீட்டடாக பண்ணுறீங்களோ அந்த வேலை அப்படின்றது இன்றைக்கி ஏஐ தொழில்நுட்பம் மூலயமா ஆட்டோமேட் ஆகுது. ஸோ அப்போது உங்களுக்கு பாதுகாப்பு துறையில் ஒரு முப்பத்தி ஆறு ஸ்ட்ரீம் ஆஃப் இன்ஜினியரிங் நம்ம சொல்லுவோம். அந்த முப்பத்தி ஆறு ஸ்ட்ரீம் ஆஃப் இன்ஜினியரிங்குமே இங்கே வேலை இருக்குது. ஸோ அவங்க வந்து இங்கே பார்க்கும் பொழுது தங்களுடைய படிப்பு, தங்களுடைய கல்வி வெறும் வெறும் ஏட்டு சுரக்காயாக இல்லாமல் அதை ஒரு ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷனாக உருவாக்குறதுக்கான அந்த வாய்ப்புகளை வந்து மாணவர்கள் இங்கே பெறுவாங்க.
ராணுவ தளவாடங்கள்ல ஏஐ தொழில்நுட்பங்கள்லாம் இப்போ இருக்கிற எம்எஸ்சி பயன்படுத்துகிறாங்களா சார்?
கண்டிப்பாக இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பிரம்மோஸ் ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு மூவாயிரம் நிறுவனங்கள் கிட்டத்தட்ட சிறு குறு நிறுவனங்கள் அதில் இருக்காங்க. இந்த பிரம்மோஸ்ன்றது ஒரு பழைய உதிரி பாகங்களை அசம்பிள் பண்ணி பழைய தயாரிக்கக்கூடிய ஒரு ஏவுகணை. அதில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது நிறுவனங்கள் கோயம்புத்தூர்லேருந்து மட்டுமே இருக்கிறாங்க. ஸோ MSME நிறுவனங்கள் எடுத்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம டேங்கிகளில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கியரில் ஆரம்பிச்சு, ஏன்னா கியர் மேனுஃபேக்சரிங் கோயம்புத்தூர் வந்து முன்னோடியான ஒரு நகரம். ஸோ அதே கியர் தான் நமக்கு வந்து ஒரு டேங்கிலையும் வருது. இப்போ ரஷ்யாவிலேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தது, உதாரணத்துக்கு ஒரு டேங்கோட ஸ்பார்ட்ஸ் நான் சொல்ல முடியும், கிட்டத்தட்ட மூன்றரை லட்ச ரூபா மதிப்பில் நம்ம இம்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். இன்றைக்கி வெறும் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா செலவில் க வந்து கோயம்புத்தூரை சேர்ந்த நிறுவனம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கோயம்புத்தூருக்கு மிக முக்கியமான பங்கு அப்படின்றது நிச்சயமா இருக்கு.
இந்த தேஜஸ் போன்ற விமானங்களுக்கு வந்து இங்கிருந்து தயாரிக்க முடியுமா சார்? பெரிய பெரிய போர் ரக விமானங்களுக்கு தேஜஸ் அந்த மாதிரி விமானங்களுக்கு வந்து நம்ம இங்க பண்ண முடியுங்களா?
கண் கண்டிப்பா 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 இப்போ தே இப்போ தேஜஸ் எடுத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தைந்து சதவீதம், கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் தேஜஸோடைய உதிரி பாகங்கள் எல்லாமே நம்ம இந்தியாவில தான் பண்றோம். இன்ஜின் மட்டும் இப்போ நம்ம அமெரிக்காவில் வாங்குறோம். ஏன்னா இன்ஜின் தொழில்நுட்பம்ன்றது ஒரு நூறு வருட காலம் அமெரிக்கா எடுத்துக்கிட்டாங்க அந்த அளவுக்கு வரத்துக்கு. நம்ம இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறோம். தேஜஸோட காவேரி இன்ஜின் ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. பட் தேஜஸே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கும் அதிகமாக அதில் இருக்கக்கூடிய உபகரணங்கள் எல்லாமே, காம்பனன்ட்ஸ் எல்லாமே இந்தியாவில் தயாரிக்கப்பட்டது. கோயம்புத்தூரை சேர்ந்த எல்எம்டபிள்யூ போன்ற பல நிறுவனங்களுமே தேஜஸ்க்கு வந்து சப்ளையராக இருக்காங்க.
இந்த வெளிநாடுகளிலிருந்து பொருட்களை தருவிக்காம எல்லா பொருட்களும் இந்தியாவிலேயே தயாரிக்கக்கூடிய வாய்ப்புகள் எப்போ சார் உருவாகும் முழுவதுமா?
அந்த பயணத்தை நம்ம ரொம்ப லேட்டாக துவக்கி இருக்கிறோம். இதை வந்து நம்ம ஒரு தொண்ணூறுகளில் பண்ணியிருந்தோம்னா நம்ம இந்நேரம் டாப் ஃபைவ்ல Defence மேனுஃபேக்சரிங் நம்ம இருந்திருப்போம். ஆனால் இது ரொம்ப டூ லேட். இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல நம்ம இதை ஆரம்பிக்கிறோம். பிரதமர் அவர்களுடைய நேரடி அவங்களோட அலுவலகமே பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸை நேரடியாக அதை மானிட்டர் பண்ணுறாங்க.
இன்னைக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர்லேருந்து யாரையுமே நம்ம நேரடியாக இதை பற்றி பேச முடியக்கூடிய அளவுக்கு நமக்கு வந்து அந்த சிஸ்டம் இன்னைக்கு ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு நமக்கு ஒரு மிகப்பெரிய மைல் ஸ்டோனாக இருக்கும். ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுக்குள்ள இந்தியாவுடைய முதல் விமானம் ஏற்றுமதிக்கு தயாராகும் அப்படின்றத நம்பலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய உருவாக்கக்கூடிய பீரங்கிகள் இன்னைக்கு வேர்ல்டு முழுக்க டிமாண்ட் அதுக்கு இருக்கு. பிரம்மோஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சிந்தூருக்கு பிறகு பதினாறு நாட்கள் நாடுகள் இந்தியாவில் கேட்டுட்டு இருக்காங்க. யூபியில் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா யோகி ஆதித்யநாத் அவர்கள் அவங்களுடைய முதலமைச்சர் ஒரு ஃபேக்டரி ஓப்பன் பண்ணாரு. பத்துக்கும் அதிகமான பிரம்மோஸ் ஃபேக்டரி இருக்கு. வரக்கூடிய காலங்களில் கோயம்புத்தூர்லையும் சில வெகு விரைவில் ஒரு பிரம்மோஸ் ஃபேக்டரி வரும் நம்ம நம்பலாம்.
பெண் தொழில் முனைவோர்களுக்கு எந்த மாதிரி இந்த இது பயனுள்ளதாக இருக்கும்?
பெண் தொழில் மு தொழில் முனைவோர்கள் இப்போ அவங்க வர முன்னு முன்னு வர ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இது வந்து பாதுகாப்பு துறையினர் ஆண்கள் சம்மந்தப்பட்டது அப்படின்ற ஒரு மித்து இருக்குது. பட் அது நிச்சயமா கிடையாது. ட்ரோன்கள், ஏஐ போன்ற பல தொழில்நுட்பங்கள்ல இன்னைக்கு பெண்கள் முன்னுக்கு வந்துட்டு இருக்காங்க. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா பெங்களூர் உலகத்துக்கு நம்ம இந்தியாவுக்கு முன்னோடியாக இருக்கிறாங்க. நாம இப்போ அதுக்கு வந்து கொண்டு வரணும். அந்த ஐடி மோகத்தை விட்டு நம்ம மக்கள் வெளியில வரணுன்றதுக்காக தான் நம்ம இதெல்லாம் பண்றோம். ஐடியை விட நூறு மடங்கு வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் இது. பெண்களுக்கு, தொழில் முனைவோர்களுக்கு சப்சிடி, அவங்களுக்கு உண்டான மானியம், அவங்களுக்கு உண்டான என்கரேஜ்மெண்ட் அப்படின்றது மிகப்பெரிய லெவலில் இருக்கு.
இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிறது it is organised by S I D A, that is basically supporting the innovators, incubators, M S M Es. அதாவது மிலிட்ரி கூட எப்படி பிஸ்னஸ் பண்ணுறது, நிறைய டெவலப்மெண்ட் எப்படி பண்ணுறது, அதை வந்து மெயின் தீமாக வச்சு இந்த எக்ஸ்போ இப்போ வந்து கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வந்து இருக்கிற எக்ஸ்போஸ்லாம் பார்த்தேன். நிறைய எக்ஸ்போஸ் வந்து ஐடெக்ஸ் சேலஞ்சை வின் பண்ணியிருக்காங்க. அஹ் ஒரு நல்ல முறையில் போயிட்டுருக்கு. இந்த மெயின் எக்ஸ்போவுடைய குறிக்கோள் என்னென்னா, Army, Navy, Air Force people இங்கே கொண்டு வர்றது, பப்ளிக் செக்டர் யூனிட்டை இங்கே கொண்டு வர்றது, அவங்க கிட்ட இருக்கிற சேலஞ்சஸ்லாம் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறது, அவங்க கிட்ட இருக்கிற ப்ரொசீஜர்ஸ் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டிசைன் பண்ணி டெவலப் பண்ணி சிஸ்டத்தை வந்து இன்டகிரேட் பண்ணுறது. அதுதான் main motive for this exhibition. எல்லாருமே வந்திருக்காங்க. நிறைய இண்டஸ்ட்ரி சிஇஓஸ் கிட்ட, அவங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் கிட்ட, மற்ற வந்திருக்கிற ஆர்கனைசர்ஸ் கிட்ட நல்லா பேசினேன். எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. ஸோ என்னுடைய ரோல் என்னென்னா, வித்தவுட் எனி ஃபியர் எப்படி வந்து மிலிட்ரி கூட பிஸ்னஸ் பண்ணுறது, எப்படி Defence பிஎஸ்யூஸ் கூட பிஸ்னஸ் பண்ணுறது, அதனுடைய ப்ரொசீஜர்ஸ் என்ன, அதில் என்னென்னலாம் அவங்க வந்து ஸ்டேஜஸ் இருக்குது, கவர்மெண்ட்டில் என்னென்னலாம் ஸ்கீம் இருக்குது, அந்த ஸ்கீமை எப்படி யூஸ் பண்ணுறது, எல்லாமே நான் வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் எம்எஸ்எம்இ வரீங்கன்னா ஓகே, உங்களுடைய பெஸ்ட் சிஸ்டம் உங்களுக்கு இங்கே கொடிஷியான்னு சொல்லிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். C E O Doctor Vinod is here. Okay, he is the nodal person for helping as well as integrating all the M S M Es with us.
ஏன்னா நீங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் எங்கே இருக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாது, யாரை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாது. அங்கே இந்த பெஸ்ட் அரேஞ்ச்மெண்ட் இங்கே கோயம்புத்தூரில் இருக்கிறது தான் கொடிசியா. நீங்கள் கொடிஷியாவை காண்டாக்ட் பண்ணுங்கள். They will contact me for any requirements with respect to marine as well as defence P S Us related to ship building, ship repairs as well as construction.
Sir, இப்போ டிஆர்டிஓலேயும் நிறையா ரிசர்ச்சஸ் போயிட்டு இருக்கு.
நான்
அவங்களும் நிறைய மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்
பட் நம்ம இங்கே வந்து அந்த எம்எஸ்எம்இஸ் வந்து நம்ம அவங்க கூட டைஅப் பண்ணி பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது, இவங்க மேனுஃபேக்சர் பண்ணுற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம டிஆர்டிஓவில் யூஸ் பண்ணுறோம்.
சொல்லுங்கள். நீங்கள் மேனுஃபேக்சர் ப்ராடக்ட் அவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அப்படி இல்லை. டிஆர்டிஓ வந்து என்னது? D R D O's design and development organisation. எல்லா டிசைனும் டெவலப்மெண்ட்டும் அவங்களுடைய ஆர்கனைசேஷனுக்குள்ளே நடக்கிறது இல்லை. உங்களை மாதிரி நிறைய எம்எஸ்எம்இஸ் கிட்ட கொடுத்துட்டு அதை ஃபைனலாக ஒன் பை ஒன் எடுத்துக்கிட்டு அதை அசம்பிள் பண்ணி ஃபைனல் ப்ராடக்டாக கொடுக்குறாங்க.
Srinivasan, we are from Concord ஹெல்மெட்ஸுங்க. இது என்னுடைய டீமுங்க. ஸோ இங்கே வந்து ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா Defence, இந்த சிடான் அந்த Defence எக்ஸ்போவில் வந்து main focused on lot of enquiries இருக்கா ஹெல்மெட்டுக்கு. ஹெல்மெட் பார்த்து நிறைய டைப் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா Defence ஹெல்மெட்ஸு, அப்புறம் மெரைனுக்கு வர்றது இண்டஸ்ட்ரியல் ஹெல்மெட்ஸ், நிறைய ஹெல்மெட்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு தேவையான நாங்கள் வந்து பாலிமர் கொடுக்குறோம். நிறையா கிளாஸ் ஃபீல் பாலிமர்ஸ் நிறையா இருக்குது. ஃபைபர் ஃபோர்ஸ்ட் ஹெல்மெட்ஸ் அங்கே பண்ணிகிட்டு இருக்கோம். So material and also combination of dyes product தான் இந்த எஃபெக்ட். இதில் வந்து we have testing laboratory also in the Coimbatore. அதுக்கு தேவையான டெஸ்டிங் ஃபெசிலிட்டி இங்கே இருக்குது. ஸோ எங்கள் ஃபோக்கஸ் இந்த எக்ஸிபிஷனில் பார்த்தீங்கன்னா மெயின்லி ஆன் ஹெல்மெட்ஸை வந்து நிறைய இண்டஸ்ட்ரிக்கு நம்ம சர்வ் பண்ணோம். ஸோ we can import, நிறைய பேர் இம்போர்ட் பண்ணுவாங்க. அதை இங்கே வந்து ரா மெட்டீரியல் இங்கே லோக்கலைஸ் பண்ணலாம். ஸோ இம்போர்ட்டை லோக்கலைஸ் பண்ணி இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு நம்ம இண்டஸ்ட்ரிக்கு பெனிஃபிட்ஸ் கொடுக்க முடியும் பாலிமரில், பிளாஸ்டிக்கில், இதான் வந்து இதோட ஃபோக்கஸாக மெயினாக நான் கருதுறேன் சார்.